பெண்களே, உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. பெண்கள் நலம் அப்படிங்கிற பேர்ல 5 நாள் ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. விருப்பத்தொகை வகுப்பு. இந்த வகுப்பை நடத்துபவர் திருமதி அகிலாண்டேஸ்வரி அவர்கள். பெண்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லிக்கிறேங்க, தயவு செய்து இந்த வகுப்புல கலந்துக்கங்க. ஏன்னா பெண்களுக்கு நிறைய சிக்கல்கள் இருக்கு. மாதவிடாய், குழந்தை பிறப்பு, குழந்தை வளர்ப்பு, இப்படி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க லைஃப் ஈஸியா இருக்கும், ஹாப்பியா இருக்கும். உங்களுக்கு நிறைய பொறுப்பு இருக்கு. அதனால இந்த வகுப்புல கலந்துக்கங்க. பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமா அதை எப்படி சரி பண்றது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறத விட முதல்லயே வகுப்புல கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகளே வராது. எனவே தயவு செய்து எல்லா பெண்களும் கொஞ்சம் கவனிங்க. பெண்கள் நலம் அப்படின்னு வகுப்பு நடத்திட்டு இருக்கிறேங்க.
இந்த வகுப்பு மார்ச் 3 முதல் மார்ச் 7ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த வகுப்பு விருப்பத்தொகை வகுப்புங்க. விருப்பத்தொகை வகுப்புன்னு என்னன்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. பெண்கள் நலம் என்ற வகுப்பில் கலந்து கொள்ள வேண்டும் என்றால் anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல போய் நீங்க ப்ரோக்ராம் ஃபைண்டர்ல போய் நீங்க புக்கிங் பண்ணி கலந்துக்கலாம். விருப்பத்தொகை செலுத்தி கலந்துக்கலாம். இந்த வகுப்பு ஆன்லைன்ல மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். எனவே பெண்கள் அனைவரும் தயவு செய்து இந்த வகுப்பில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.